தென்தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர் தம்பி முரளி முரளி அவர்களை வாழ்த்து வரவேற்கிறேன்.
இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பொதுவாக என்னை போன்ற இளைஞர்களுக்கு, தமிழ் தேசிய சிந்தனையுடைய இளைஞர்களுக்கு ஐயா அரப்பா அவர்களின் எழுத்துக்களும் அவர் கூறிய வார்த்தைகளும் வேண்டுமென்றால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் ஐயா அரப்பா தமிழன் அவர்களுடைய பெயர் எனது செவி வழியாக எனது மனதிற்குள் சென்று இருக்கிறது, என்னை சுற்றியுள்ள நபர்கள் மூலமாக. காலத்தின் தேவை அறிந்து இந்த சமூகத்திற்கு என்ன தேவை, யார் தேவை, யாருக்கு அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஐயா அரப்பா தமிழன் அவர்களுடைய இந்த பிறந்தநாள் விழாவை முன்னெடுத்திருக்கக்கூடிய அண்ணன் வீரகுல அமரன் இயக்கத்தின் தலைவர் கீரா முருகன் அவர்களுக்கு எனது நெஞ்சம் நிறைந்த முதற்கண் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பொதுவாக தமிழ் தேசிய போராட்ட களத்திலே எத்தனை போராட்ட வீரர்கள் இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, அந்த போராட்ட வீரர்களிலே போர்க்குணத்துடன் யார் இருக்கிறார் என்பதுதான் ஒரு போர்க்களத்திற்கு தேவையான ஒரு விஷயம். அந்த வகையில் 68 வயது முதல் தமிழ் தேசிய சிந்தனையிலும் தமிழ் தேசிய எழுத்திலும் தமிழ் தேசிய அரசியலிலும் போர்க்குணத்துடன் இருக்கிறார் என்பது நான் பிறந்த இந்த போர்க்குடி சமூகத்திற்குண்டான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்பதையும் உங்களிடத்திலே தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அதன் அடிப்படையில் இன்று கள்ளர் மறவர் அகமுடையர் என்கிற இந்த இனக்குழுவில் இவர் போன்ற ஒரு மாமேதை மனிதர்களை இந்த சமூகம் அங்கீகரிக்க மறுத்ததன் விளைவாகத்தான் என்ற அரசியல் அங்கீகாரத்தை நாம் அடையாமல் இருக்கிறோம். ஐயா அவர்கள் இன்று ஒரு ஆளுமைமிக்க அரசியல் பதவியில் இருந்திருந்தால் என்றோ இந்த சமூகத்தில் பிறந்த எண்ணற்ற நபர்கள் முன்னேறி இருக்கலாம். ஆனால் காலத்தின் கட்டாயம், இந்த சமூகத்தின் ஒரு சாபக்கேடோ என்னவோ தெரிய எங்களை போன்ற இளைஞர்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் ஒருபோதும் ஒவ்வொரு நிகழ்வும் வருந்தக்கூடிய ஒரு நிகழ்வு, இந்த சமூகத்திற்கான, இந்த மூன்று சமூகத்திற்கான ஒரு அங்கீகாரமாக ஒரு நபர் இல்லையே என்று அதற்கு ஒரு சின்ன ஒரு தவறு நடந்திருக்கிறது. ஐயா போன்றவர்களை இந்த சமூகம் அங்கீகரிக்க தவறியதன் விளைவாகத்தான் நாம் இன்று பிறரிடத்திலே வந்தியர்களிடத்திலே கையேந்தி நிற்கிறோம் என்பதை உங்களிடத்திலே தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் ஒருபோதும் கலங்க வேண்டாம். உங்களுடைய சிந்தனைகளையும் உங்களுடைய ஆற்றல்களையும் உங்களுடைய எழுத்துக்களையும் என்னை போன்று பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் நாங்கள் இருக்கிறோம். உங்களுடைய சிந்தனைகள் என்றாவது ஒரு நாள் லட்சியத்தை வெற்றி அடையும் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்திலே தெரியப்படுத்தி, ஐயா அவர்களின் 68வது பிறந்த நாளிலே அவரை வாழ்த்தும் அளவிற்கு நான் எழுத்திலும் சரி, சிந்தனையிலும் சரி, பேச்சாற்றலும் சரி பெரியவன் கிடையாது. இருந்தாலும் உங்களுடைய பிள்ளையாக நான் இந்த இடத்திலே உங்களுடைய பிறந்த நாளிலே உங்களிடத்திலே ஒரு அன்பான வாழ்த்தை தெரியப்படுத்தி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.